ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா வந்து நம்ம மல்லியை வந்து எப்படியாவது வந்து கொன்னுறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இந்த நாகு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த ரஞ்சிதாவும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பக்காவாக பிளான் போட்டு தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ என்னடா நடக்க போயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தாங்கனாக்கா நம்ம மல்லி வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதி வச்சிருப்பாங்க இந்த விஜய்க்கு. அதை வந்து எப்படியாவது எடுத்து பார்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாகு என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ வந்து மகேஷ் அதாவது நம்ம விஜய் ரூம்லக்குள்ளே வந்து போயிட்டு பார்க்குறாங்க. போய் பார்த்தா தான் வந்து அந்த ஃபைல் மாதிரி ஒன்று கிடைக்குது, ஒரு லெட்டர் கிடைக்குது. அந்த லெட்டரை எடுத்து வந்து பார்த்தா வந்து நல்லாவே வந்து தெரியுது. அவங்க எழுதுன எல்லாத்தையும் வந்து படிச்சிருக்காங்க. நான் வந்து அக்ரிமெண்ட்டுக்காக தான் வந்து கல்யாணம் பண்ணேன், எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே பண்ணுறாங்க. பண்ணும்போது தான் வந்து எல்லாமே வந்து கையும் காலமாக இப்போ சிக்கிக்கிறாங்க லெட்டரோட. இப்போ இந்த லெட்டரை படித்து பார்த்து இந்த நாகு என்ன பண்ணுறாங்கனாங்க, எடுத்துன்னு போயிட்டு வந்து நம்ம ரஞ்சித கையில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி லெட்டரை எழுதி வச்சு தான் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்து என்ன பண்ணாங்கன்னா இது எப்படியாவது வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இந்த லெட்டரை படித்து பார்த்த நாகு வந்து லெட்டரை வந்து கையில் காட்டிடுறாங்க. இப்போ லெட்டரை பார்த்த இவங்களும் நம்பிட்டு வந்து நம்ம மல்லி கையில் வந்து கேட்குறாங்க, என்ன ஏதோ அக்ரிமெண்ட்டுன்றாங்க, லெட்டரை கையில் காட்டுறாங்க, என்ன இது மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, என்ன யார் எது காட்டினது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது தான் வந்து நம்ம மல்லி வந்து கையும் காலமாக மாட்டிக்கிறாங்க. இந்த டைமில் வந்து அவங்களால எதுவுமே வந்து பண்ண முடியறதில்லை. சரி, இந்த ஒரு விஷயத்த வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து தெரியப்பட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளே நம்ம விஜய் வந்து வராரு. வந்துட்டு இதை வந்து தடுக்க பார்க்குறாரு. ரஞ்சிதா, உனக்கு தேவையில்லாத வேலைலாம் வந்து பண்ணிட்டு இருக்காது, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையில் இந்த லெட்டரை வந்து படுகுன்னு பிடுங்கிட்டு வந்து வந்துடுறாரு. பிடுங்கிட்டு வந்ததுமே வந்து இங்கே ஏதோ ஒரு பெரிய தப்பு நடக்குது, இதை வந்து நான் வந்து நியாயத்தை கேட்காம விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நீ வாயை திறந்தனா பலாருன்னு கன்னத்திலே அரைஞ்சிருவேன், உன்னோட மரியாதையை வந்து நீ கெடுத்துக்காத அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி, நம்ம மல்லியும் வந்து பிரச்சனை வந்து இப்போ தப்பிச்சுட்டாங்க. இந்த டைம்ல தப்பிச்சாலையும் இதை வந்து சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நாகவும் நம்ம ரஞ்சிதா வந்து பக்காவாக பிளான் பண்ணிட்டு ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த ரவுடியும் வந்து என் இவளால் தான் என் மூஞ்சி இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவளை தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்க. இதுலலாம் வந்து நம்ம மல்லி தப்பிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்களை லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.